அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கல் அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி அஸ்வத்துல் ஹஸனா லம் கான யர்ஜு அல்லாஹ வல் யௌமில் ஆஹிர் வ தக்கரல்லாஹ கதீரா. ஸதகல்லாஹுல் அலீம். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நான் இங்கு எடுத்துக்கொண்ட தலைப்பு இஸ்லாம் அரசியலும் ஆன்மீகம் என்ற தலைப்பில் பேச என்னை பணிக்கப்பட்டுள்ளேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கு வாழ்ந்து காட்டிய அந்த வாழ்க்கை முறையை எப்படி நாம் எடுத்துக்கொண்டோம் என்பதை அறிந்து கொள்வதற்காகவும் இஸ்லாத்தை அதை தூய வடிவில் அறிந்து கொள்வதற்காகவும் நாம் இங்கெல்லாம் அமர்ந்திருக்கிறோம். ரசூலுல்லாஹ் அவர்கள் தன் வாழ்க்கையில் வெறும் ஆன்மீக தலைவராக மட்டும் வாழாமல் அரசியலையும் அங்கே நமக்கு வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்றால் ஒரு ஜனாதிபதியாகவும் ஒரு பொருளாதார நிபுணராகவும் ஒரு நீதிபதியாகவும் ஒரு நேர்மையான ஆட்சியாளராகவும் நமக்கு இங்கு வாழ்ந்து காட்டி தந்திருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்றால் ரசூலுல்லாஹ் அவர்கள் ஹிஜ்ரத் செய்து மதீனாவை நோக்கி வரும்போது இந்த மதீனாவில் வறுமை தாண்டவம் ஆடிக்கொண்டிருந்தது. எந்த அளவுக்கு என்றால் அவர்கள் ஒரு நேர பசியை ஒரு நேர சாப்பாட்டிற்கு வழி இல்லாமல் ஒவ்வொரு ஆட்களிடம் சென்று தன்னுடைய குறைகளை சொல்லி காட்டுவார்கள். சஹாபாக்கள் எல்லாம் வருவார்கள் பசியா இருக்கிறது என்று. ஆனால் அந்த பொருளாதாரத்தை பொருளாதார நிபுணராக இருந்து ரசூலுல்லாஹ் அவர்கள் எவ்வாறு சரி செய்தார்கள், அரசியல் என்பது இதில் எவ்வாறு கலந்திருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். சில நேரங்களில் ஒரு சஹாபாவை நம்ம வந்து அவர்கள் இறந்த ஒரு சஹாபாவை அடக்கும் போது முதலில் அவர்கள் கேட்பார்கள், இந்த சகோதரருக்கு கடன் இருக்கிறதா என்று. இல்லை என்று சொல்வார்கள். இருக்கு என்றால் இதற்கு யார் பொறுப்பேற்றுக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு நான் தொழுகை வைத்துக் கொள்வேன் என்று. இது காலப்போக்கில் யாருக்கு கடனாளியாக இருந்தாலும் இந்த அரசாங்கம் பொறுப்பேற்றுக் கொள்ளும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவித்தார்கள். அது மட்டுமல்ல, ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கை எந்த அளவு திறந்த புத்தகமாக இருந்த ஒரு உதாரணம் சொல்லலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை தன் மனைவியோடு பேசிக் கொண்டிருக்கும் போது இரண்டு சஹாபாக்கள் கடந்து செல்கிறார்கள். அப்போது அவர்கள் அழைத்து, நான் என் மனைவியுடன் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன் என்று அவர்களுக்கு அறிவுறுத்துகிறார்கள். எந்த அளவுக்கு என்றால் அவர்கள் கேட்க, யார் ரசூலுல்லாஹ், எங்களை ஏன் நீங்கள் இப்படியே என்று சந்தேகப்படுகிறீர்கள் என்று. ஆனால் அவருடைய வாழ்க்கையை அவர்கள் துறந்த புத்தகமாக ஆக்கி கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்று நாம் காண்கிறோம், அரசியல்வாதிகள் என்றும் நமக்கு இயக்கத்துக்கு தலைவர்கள் என்றும் அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். தனியாக பஸ்ஸில் போறது வந்து ஆதாரம் இருக்கிறதா? நாங்கள் தனிமையை சந்திப்பதற்கு எந்த விதத்தில் இருக்கிறது? அடுத்து அந்நிய பெண்களுடன் சந்தித்து பேசிவிட்டு நம்மளிடம் கேட்கின்ற கேள்வி. ஆனால் ரசூலுல்லாஹ் சொன்ன தன் மனைவிடத்தில் இருந்து பேசும்போது கூட நான் எவ்வாறு நடந்து கொண்டேன் என்பதை திறந்த புத்தகமாக காட்டுகிறார்கள், என்னுடைய மனைவிதான் என்று. இதே மாதிரி ஒரு ஆன்மீக தலைவராக இருந்தாலும் சரி, அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, தன்னுடைய நிலைமையை மக்களுக்கு திறந்த புத்தகமாக காட்டி தன் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று நான் முதலில் காண்பித்த அந்த வசனத்தில் உங்களுக்கு அந்த ரசூலுல்லாஹ் அவருடைய முன்மாதிரியாக இருக்கிறார்கள் என்று எவ்வாறு அல்லாஹ் தமது திருமலை சொல்லி காட்டினானோ அதே மாதிரி சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அதன் பிறகு அவர் ஒரு நீதிபதியாக எவ்வாறு வாழ்ந்தார்கள். நீதிபதியாக வாழ்ந்தது என்பது ஒரு தடவை உசைமியா என்ற கூட்டத்தாரர் ஒரு பெண் திருடிவிட்டாள். அந்த பெண்ணை ஃபாத்திமா, அவருடைய பெண்ணின் பெயர் ஃபாத்திமா, இந்த பெண்ணை அழைத்து அவர்கள் இந்த பெண்ணுக்கு வந்து தண்டனை குறைக்க வேண்டும். அவர்கள் வந்து உசாமா அவர்களை அணுகிறார்கள், ரசூலுல்லாஹ் அவர்களிடத்தில் சொல்லி எங்களுக்கு வந்து தண்டனை குறைத்து தார்கள் என்று. அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், எனது மகள் திருடினாலும் நான் அவள் கையை வெட்டுவேன் என்று. எந்த அளவுக்கு தன்னுடைய நீதிபதியை தன்னுடைய நீதியை நிலைநாட்டினார்கள் என்பதற்கு இது ஒரு சான்று. அவர்கள் வெறும் ஆன்மீகவாதியாக இருந்து கொண்டு நீங்கள் தொழுது கொள்ளுங்கள், பள்ளியிலே தூங்கிக் கொள்ளுங்கள் என்று ஒரு நேரத்திலும் சொன்னது கிடையாது. அதுபோல் வீரராக இருந்தார்கள், தளபதியாக. எந்த அளவுக்கு என்றால் ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு தடவை மதீனாவில் ஒரு சப்தம் கேட்கிறது. சப்தம் நோக்கிய திசையை நோக்கி சஹாபாக்களை எல்லாரும் வந்து நிற்கிறார்கள், நின்று கொண்டு தேடுகிறார்கள் சஹாபாக்கள் அவர்கள் எங்கே என்று. அப்போது சப்தம் கேட்கின்ற திசையிலிருந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குதிரையில் வேகமாக மின்னல் உடைய வேகத்தில் வந்து நிற்கிறார்கள். பிரச்சனை எதுவும் இல்லை. தன் நிலை அங்கே போர் சூழல் எந்த அளவுக்கு என்றால் பயந்து மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ போர்கள் சந்தித்திருக்கிறார்கள். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருக்கும் துணைக்கு அழைக்காமல், குதிரையில் கடிவாளம் இல்லாமல் பயணம் செல்வது என்பது கூட கடினமானது. அதையும் எந்த அளவுக்கு தன்னுடைய ஆன்மீக தலைவராக இல்லாமல் ஒரு அரசியல் தலைவராக இருந்து ஒரு ஜனாதிபதியாக இருந்து மக்களை எவ்வாறு காப்பாற்றினார்கள், ஒரு போர் தளபதியாக இருந்து எவ்வாறு அதை காப்பாற்றினார் என்பதும் இதில் நாம் தெள்ள தெளிவாக தெரிகிறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு தடவை அசர் தொழுது கொண்டு இருக்கும் போது, எல்லாம் புகாரில் வருகிற ஹதீஸ் தான், அசர் தொழுது கொண்டிருக்கும் போது திடீரென்று தொழுது முடித்தவுடன் வீட்டுக்கு சென்று விடுகிறார்கள். திரும்பி திரும்பி வந்து கொண்டு இருக்கிறார்கள். அப்புறம் அவர்களிடத்தில் கேட்கிறார்கள், யார் ரசூலுல்லாஹ், என்ன திடீரென்று போயிட்டு வந்துட்டீங்க, என்ன காரணம் என்று வினவப்பட்ட போது அவர்கள் ரசூலுல்லாஹ் சொல்லுவார்கள், என்னிடத்தில் சிறிய தங்க கட்டி இருந்தது, அந்த தங்க கட்டியை நான் பைத்துல் மாலில் சேர்க்க வேண்டும், நான் அதை என் கையில் வைத்துக் கொண்டு இந்த இரவை நான் கழிக்க விரும்பவில்லை என்று. நாம் இன்றை பார்க்கிறோம், அந்த பொருளாதாரத்தை திரட்டி எதற்காக திரட்டினோமோ அதில் சேர்க்க வேண்டும் என்பதற்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அரை மணி நேரத்தை கூட கடத்துக்க விரும்பல, அவங்க உடனடியாக எந்திரிச்சு போறாங்க. ஆனால் நம்ம இன்றை பார்க்கிறோம், எதற்கெல்லாம சொல்லி வசூல் செய்யறாங்க. சுனாமிக்காக வீடு கட்டி தாரோம், அது கட்டி தாரோம்னு சொல்லி வீடு வாங்கி கட்டி கட்டு நாம் என்னவென்று கேட்கும் போதுதான் எங்களுக்கு பாக்கி இருக்கிறது, நாங்கள் வீடு கட்டி தருகிறோம் என்று மக்களை ஏமாற்றுகிறார்கள். எதை சொல்லி வசூல் செய்தார்கள்? சக்காத் என்றும் ஃபித்ரா என்றும் எல்லா என்று இஸ்லாத்தில் சொல்லப்பட்டுகிற விஷயத்தை தனக்கு சாதகமாக்கி வசூல் பண்ணி தனக்குத்தானே சுவாகா செய்து கொண்டார்கள். இதில் அவர்களுக்கு இதில் அல்லாஹ்வுடைய ரசூலை முன்மாதிரியை எடுத்துக்கொள்ள அவர்கள் தயங்க மறுக்கிறார்கள். அவர்கள் தான் சொல்லுகிறார்கள், நாங்கள் அல்லாஹ்வுடைய ஆட்சியை கொண்டு வருகிறோம் என்று. இன்று அல்லாஹ் இஸ்லாமிய ஆட்சியை கொண்டு வருகிறோம் சொல்லி சில குரூப்புகள் நடக்கிறது. அவர்களுக்கு இதுதான் வீடு வீடாக வந்து வசூல் பண்றது. 5 10 எது கிடைச்சாலும் போதும். எதுக்கு அறிவகம்? அங்க என்னப்பா இருக்கு? அங்க புதுசா இஸ்லாமியத்தில் நாங்கள் வந்து ஆட்களை சேர்த்திருக்கோம், அவங்கள நாங்கள் வந்து இஸ்லாத்தில் வர வச்சு அவங்க இஸ்லாமிய ஆட்சிக்கு நாங்கள் பொறுப்பேற்றுக் கொள்கிறோம் என்று. அவர்கள் அந்த வசூல் செய்த பணம் எதன் பேரில் வசூல் செய்கிறார்கள்? சக்காத்தும் ஃபித்ராவும் அதற்காக செலவு செய்கிறோம் என்று வசூல் செய்கிறார்கள். ஆனால் அந்த விஷயத்துக்காக அவர் செலவு செய்கிறார்களா? இல்லவே இல்லை. அவர்கள் தன்னுடைய விஷயத்துக்கு, தன்னுடைய சொந்த இயக்கத்துக்காக அதை செலவு செய்து தங்களை வளப்படுத்திக் கொள்கிறார்கள். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு எந்த அளவு முன்மாதிரி என்றால், எல்லா விஷயத்திலையும் அல்லாஹ் சொல்லித் தருகின்ற அனைத்து விஷயத்திலையும் நாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவில் உறுதியோடு இருந்து நாம் மறுமையிலும் இம்மையிலும் வெற்றி பெறுவதற்கு நாம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தவனாக எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.